ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். குஹ்யகாராத்யா அப்படிங்கிறது நாமாவளி.
கணாம்பா குஹ்யகாராத்யா கோமளாங்கீ குருப்ரியா.
ஆராத்தியான வணங்கப்படுகிறவள் அப்படின்னு அர்த்தம். குஹ்யகாஹா அப்படின்னா குபேரன் ஒரு திசை, எட்டு விதமான திசை இருக்கு. அதில் ஒரு திசைக்கு அதிதேவதை அவன். அவனுக்குன்னு கூட்டம் இருக்குது, அவனுக்குன்னு நகரம் இருக்குது. அழகாபுரின்னு சொல்லுவாள் அந்த நகரத்தை. அவனுக்குன்னு அடையாளம் இருக்குது. நரவாகனம் உடையவன் குபேரன். அந்த குபேரராலையும் அந்த குபேரர்களை சுற்றி உள்ளவர்களாலும் ஆராதிக்கப்பட்டவள் உமையம்மை அப்படின்னு சொல்கிறான். அதாவது வள்ளுவன் சொல்லுவான், பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லைன்னா. அப்படிதானே? பொருள் இருந்தால் தான் இந்த உலகத்தில் க்ஷேமம், நம்ம மதிப்பு மரியாதை எல்லாமே. நீங்கள் எது பண்ணினாலும், சுவாமியே செஞ்சாலும், அதாவது ஒரு யாகம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கும் பொருள் வேணுமோ இல்லையோ. இந்த உலகத்தில், அதாவது நாம் வசிக்கக்கூடிய இந்த உலகத்தில் பொருள் இல்லைன்னா எதுவுமே இல்லை. அதனால தான் நர நரபூஜிதாஜ நமஹான்னே நாமாவளி குபேரனுக்கு. நரர்களால் போற்றப்படுகிறவன், மனிதர்கள். இந்த உலகத்தில் உள்ளவாளுக்கு பணம் தான் பெருசு. அந்த பணத்தை வாரி வாரி வழங்கக்கூடியவன் இந்த குபேரன். அந்த குபேரன் யாரை கும்பிட்றான் அப்படின்னா அம்பாளை கும்பிட்றான், லலிதா பரமேஸ்வரியை கும்பிட்றான். ரகசியம். மிகச்சிறந்த அம்பாள் உபாசகன் குபேரன். வரலாறுகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல தகவல்கள் குபேரனை பற்றி சொல்லியிருக்கா. இவங்ககிட்ட ஒரு தேர் இருந்துதான். அந்த தேர் எங்கே வேணாலும் போகுமா, மேலே கீழே பத்து திசையிலையும் பூமியை குடஞ்சுன்னு போகுமா, கீழே மேலே ஆகாசத்தை கிச்சின்னு போகும், எட்டு திசைக்கும் போகக்கூடிய வல்லமை உடையது. ஆகாய விமானம் மாதிரி விமானம். அதை வந்து ராவணன் வாங்கிட்டான்னு சொல்லுவான். ராவணனுக்கு வந்து இவர் வந்து உடன் பிறந்த சகோதரர் அப்படிங்கிற மாதிரி உறவு. எது எப்படியா இருந்தாலும் இந்த செவி வழி செய்திங்கிறது நமக்கு ஒரு தத்துவத்தை மிகச் சிறப்பாக சொல்லக்கூடியது. அப்போ வடக்கு திசைக்கு குபேரன் அப்படின்னு சொல்லுவார். தெற்கு திசைக்கு யமன் இருக்க மாதிரி வடக்கு திசைக்கு குபேரன் தான் அப்படின்னு சொல்லுவார். ஒரு அரசருடைய உடம்புல இந்த எட்டு விதமான திக்பாலகர்களும் தங்கி இருக்கிறார்கள்னு சொல்லுவாள் ஒரு அரசனுடைய உடம்புல. அதனால தான் அரசர்களை வந்து கொளுத்துற வழக்கம் இல்லை, சமாதி வைக்கிற வழக்கம் தான். அதனால தான் பள்ளி கோயில்கள், பள்ளிப்படை கோயில்கள், துஞ்சினார் அப்படின்னு சொல்லுவான் அரக்க அரசன். ஏன்னா அந்த தேவதை எந்திக்கு தேவதைகளும் அரசனுடைய உடம்புல இருக்கிறதுனால அவள் உடம்பை வச்சு பாதுகாத்தாலே சர்வ க்ஷேமத்தை கொடுக்கும் அப்படின்னு சாதாரணமாக உலகியல் இருக்கக்கூடிய மன்னனுக்கே எப்படின்னா செல்வத்துக்கே அதிதேவதை சங்கநிதி பத்மநிதின்னு. சங்கநிதி அப்படிங்கிறது நீர்வளம், பத்மநிதி அப்படிங்கிறது நிலவளம். நீர்வளம் நிலவளம் இரண்டும் கொண்டது. அதே மாதிரி ரத்தனங்கள் அதெல்லாம் செல்வம்னு சொல்லியிருக்கா. தானிய சமிருத்தி அதெல்லாம். இந்த குபேரன் வந்து சிவபெருமானுக்கு மிகவும் நட்புன்னு சொல்லுவாள். அந்த குபேரனால் ஆராதிக்கப்பட்ட அபிராமி பட்டர் சொல்றாரு, யார் யாரெல்லாம் அபிராமியை கும்பிட்டு, அதாவது லலிதா பரமேஸ்வரி உரைகின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே. அபிராமி வேற இல்லை, லலிதா வேற இல்லை, ரெண்டு பேரும் ஒரே ஒரே சுவாமி தான். அதனால தான் அடிக்கடி அபிராமி இந்தாரி சொல்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, அவர் சொல்கிறாரு, யார் யாரெல்லாம் அம்பாளை கும்பிட்டு பயனடைந்தார்கள் அந்த வரிசையில் சொன்னால், மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி. மனிதர்கள் குங்குலிக்கலை நாயனார், காரி நாயனார் அவள்லாம் அது மாதிரி சாமி கும்பிட்டவாளை ஒரு வரிசையாக சொல்கிறார். அவள்லாம் ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்தை அனுஷ்டானம் பண்ணி லலிதா பரமேஸ்வரியை வணங்கி இந்த உயர் பதவியை பெற்றவர்கள். குபேரனும் ஒரு பெரிய பதவி, திசையை ஆளுகிற பதவி. அவர்கள் செல்வத்திற்கு அதிதேவதை. அந்த பதவியை அடைந்தவன் குபேரன்.
அது எப்படி அடைந்தான் அப்படின்னு சொன்னால் லலிதா சகஸ்ரநாமத்திலே அடைஞ்சிருக்கான்னு சொல்கிறோம். lalitha sahasranamam எதை சொல்லுகிறது? லலிதாவின் உபாசனையை சொல்லித் தருகிறது, அவளை வணங்குவதற்கான வழியை காட்டி தருகிறது. இப்போ லலிதாங்கிறவ சாட்சாத் அம்பாள். அப்போ அம்பாளை முழுமுதற் பொருளாக கொண்டு வணங்கி வழிபாடு பெற்று உய்வு பெற்றவர்கள் சாக்தர்கள்னு சொல்கிறோம். எப்படி சைவம் வைணவம்னு சொல்கிறோமோ அது மாதிரி சாக்தர்கள்னு சொல்கிறோம். அவளை பற்றி ஒரு வரிசையாக ஒரு ஒரு லிஸ்ட்டுன்னு சொல்லலாமா? அப்படியே ஒன்று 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 பின்னாடி ஒன்றா சொல்கிறாரு. ஆதித்தன் அம்புலி, ஆதித்தன்னு சூரியன், அம்புலி சந்திரன், அங்கி அப்படின்னு நெருப்பு அக்னி தேவன், குபேரன், ஆதித்தன், அம்புலி அங்கி குபேரன், காதிப்பொருபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர். சாதித்த புண்ணியர் அப்படின்னு இந்த குபேரன் குபேரன் சொன்ன ஸ்ரீவித்யா மந்திரம்னே குபேர வித்யான்னு தனியாக இருக்கு. அந்த வித்தைக்கு தான் குஹ்ய வித்யான்னு பேர். குஹ்ய வித்யா. இப்போ ஸ்ரீ வித்யா, மகாவித்யா, சோடசாட்சரி வித்யா, மது வித்யா, சந்திர வித்யா, இதெல்லாம் லலிதா சஹஸ்ரநாமத்தில் வரும். அதில் குஹ்ய வித்யா அப்படிங்கிறது இந்த குபேரன் இவன் வந்து ஒரு ரிஷி, ஸ்ரீவித்யா மந்திரத்தோட ரிஷி. லலிதா சகஸ்ரநாமத்தை நாம் முழுமுதற் பொருளாக பாராயணம் பண்ணினா அதில் இல்லாத விஷயமே இருக்காது. வாழ்வுக்கு கருவிலே உற்பத்தியானது வரை கைலாச பதவி அடைவது வரை வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு அனைத்து நன்மைகளையும் பெற்று தருகிற எல்லா விஷயமான பலனையும் நமக்கு அது தரும். ஆயிரம் பலன், அதுக்கு மேலேயும் நம்ம அதை வரையறுக்கிறோம். ஆயிரம்னா அவனுக்கு எனக்கும் ஆயிரம் இருக்கும் அப்படிம்போம். அப்படின்னா அளவற்றன்னு அர்த்தம் இந்த இடத்துல. இதில் குஹ்யகாராத்யா அப்படின்னு சொன்னால் குபேரன் சொன்ன குஹ்ய வித்தை என்ற அடிப்படையிலே ஸ்ரீவித்யா மந்திரத்தை சொல்லியிருக்கா. குஹ்ய வித்யான்னு தனியாக இருக்குது, குஹ்யகஹா அப்படின்னு ஒரு வித்தை இருக்குது, குஹ்ய வித்யானே ஒரு வித்தை. அந்த வித்தையே ஒரு குறிப்பிட்ட அக்ஷரம் இருக்குது, வழிபாட்டு நெறி இருக்குது, அம்பாளை எப்படி தியானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கா. அவர்களெல்லாம் மிக தெளிவாக வரையறுத்து கூறப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் குபேரன் தனியாக அவன் கும்பிட்டான்னு நாம் அவளை சொல்கிறான் குஹ்யகாராத்யா. அவனாலும் குபேரனாலும் அவனுடைய இனத்தாலும் வணங்கப்பட்டவர். அது சரி, நாம் இதை சொல்கிறதுனால என்ன அப்படின்னா பண வரவு தான், செல்வம் தான். குபேரன் என்ன மாதிரி ஒரு செல்வம் வச்சுட்டு இருக்கானோ அதுக்கு தான் நம்மளாம் ஆசைப்படுறோம். அதை நம்ம அடையணும்னு நினைக்கிறோம், அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம்.
அப்போ குபேர செல்வத்தை குபேர சம்பத்தை அடையிறதுக்கு இந்த நாமாவளி சொன்னால் போதும். என்ன அப்படின்னா நம்பிக்கை வேணும், உறுதி வேணும். நம்பிக்கை என்பது வேணும், உறுதி, வழுவாமை, கொஞ்சம் கூட அதை விட்டுறக்கூடாது. அம்பாள்கிட்ட கேட்டுட்டே இருந்தால் இதே நாமாவளி தான். குஹ்யகாராத்தியான்னு சொன்னாலே போதும். தனியாக ரொம்ப முயற்சியெல்லாம் பண்ண வேண்டாம். அனைத்து செல்வமும் வரும், அனைத்து வறுமையும் நீங்கும். அதனால தான் தனம் தரும்னு சொன்னார் முதல்ல எடுத்தோடனே. கல்வி தரும் முதல்ல சொல்லிக்கலாமோ இல்லையோ? ஏன்னா இந்த குஹ்ய வித்யா தான். அவ்வளவு செல்வத்தையும் அறிந்து வறுமையில் இருந்தவர் இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைவுவிரேல். யாருக்கிட்டையும் போய் கையேந்தாத வாழ்க்கையை வாழணும், யாரையும் நம்பாத வாழ்க்கையை, ஒரு சார்ந்து இருக்காத ஒரு ஆரோக்கியத்தோடு வாழணும், எடுக்க பிடிக்க பிடிக்க இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வார்த்தையாக சொல்லுவாள், எடுக்க பிடிக்க அப்படின்னா என்ன பிடிச்சிக்கடா அப்படின்னு வயசாயிட்டு அதுக்காக சொல்லுவாள். எடுக்க பிடிக்க வாழணும் அப்படின்னு சொன்னால் எது வேணும்? இந்த சுவாமியோட அனுகிரகம் வேணும். இந்த நாமாவளி சொன்னால் அவ்வளவு செல்வ பெருக்கு தரித்திர நிவர்த்தி ஏற்படும். சொல்லி பயன் பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.